பாகிஸ்தான் ராணுவத்தின் பகீர் குற்றச்சாட்டு. நம்பவே முடியாத ஒரு சம்பவம். யார் இந்த தாக்குதலுக்கு பின்னால்? பாகிஸ்தானின் வடக்கு வஜிரிஸ்தான்ல சனிக்கிழமை ஒரு பயங்கர சம்பவம் நடந்திருக்கு. வெடிபொருள் நிரப்பப்பட்ட ஒரு வாகனம் ராணுவ வண்டிங்க மேல மோதி 13 ராணுவ வீரர்கள் உயிரை விட்டிருக்கிறாங்க. 10 ராணுவ வீரர்களும் 19 பொதுமக்களும் காயமடைஞ்சிருக்கிறாங்க. எந்த அமைப்பும் பொறுப்பேற்காத இந்த தாக்குதல் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு ஒரு பெரிய அடியா விழுந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் ராணுவம் தீவிரவாதிங்க மேல ஒரு தாக்குதல் நடத்தி 11 பேரை சுட்டுக் கொன்னாங்க. அதுக்கு பிறகு நடந்த இந்த சம்பவம் உள்நாட்டுல பாதுகாப்பை பெரிய அளவுல கேள்விக்குறியாக்கியிருக்கு. ஆனா பாகிஸ்தான் ராணுவம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தாக்குதலுக்கு பின்னால இந்தியாதான் இருக்குன்னு கேட்டதும் நம்ம வெளியுறவுத்துறை இந்த குற்றச்சாட்டை நாங்க நிராகரிக்கிறோம்னு சொல்லி அதை கடுமையா மறுத்திருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான்ல தலிபான்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பாகிஸ்தானின் எல்லைப் பகுதிகள்ல வன்முறை சம்பவங்கள் அதிகரிச்சிருக்கு. இந்த வருஷ ஆரம்பத்திலிருந்தே 290க்கும் மேற்பட்டோர், பெரும்பாலும் பாதுகாப்பு அதிகாரிகள், தீவிரவாத தாக்குதல்கள்ல உயிரிழந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பாகிஸ்தானோட உள்நாட்டு நிலைமை இன்னும் சிக்கலாகுது. இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க.